Welcome to Muppadai Defence Academy. தொடரி ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்குரிய ரெண்டாவது டெஸ்ட் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி வந்து சந்திக்கிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி முதல் டெஸ்ட் வெற்றிகரமாக முடிஞ்சது. எல்லாரும் டெஸ்ட் நல்லபடியாக அட்டன் பண்ணியிருந்தீங்க, பார்த்தேன். நிறைய பேர் வந்து ஆன்சரை கமெண்ட் பண்ணி, சார் ஆன்சர் மீன்ஸ் அந்த கொஸ்டின் ரிலீஸ்லேயே உங்களுடைய மார்க்கை கமெண்ட் பண்ணீங்க. இதுலேயே அதே மாதிரி கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து நிற்கிறோம். சண்டே இன்றைக்கி ரெண்டாவது டெஸ்ட்டு. மொத்தம் ஐம்பது கொஸ்டின்ஸில் டெஸ்ட் இருக்குது. இங்கே ரெண்டு விதமாக, போன டெஸ்ட்டில் வந்து மேக்ஸு ஜிகே பார்த்துருப்பீங்க, இங்கே reasoning. ஓகேங்களா? reasoning மற்றும் ஜென்ரல் சயின்ஸ், பொது அறிவியல். ஓகேங்களா? அறிவியல். அப்போ ரெண்டுமே கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் ஐம்பது கொஸ்டின் டெஸ்ட் எழுதுங்க. இன்னைக்கு ஈவினிங் ஒரு டிஸ்கஷன் வீடியோ, நாளைக்கு ஒரு டிஸ்கஷன் வீடியோ லான்ச் ஆகும். டிஸ்கஷனை தயவு செஞ்சு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருப்பி சொல்லிட்டேன். ஓகே, இந்த கொஸ்டின் நான் பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு டெஸ்ட் இதே மாதிரி லான்ச் பண்ணியிருக்கோம். எழுதாதவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கோங்க. மொத்தம் ஐம்பது கொஸ்டின்ஸ் ஃபஸ்ட்டு சயின்ஸ் இருக்குது. சரிங்களா? ஐம்பது கொஸ்டின்ஸை எழுதி முடிச்சுட்டு லாஸ்ட் பேஜில் ஐம்பது கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ இருக்குது. ஆன்சர் கீயை பார்த்து செல்ஃப் எவாலுவேஷன், நீங்களே உங்களை எவாலுவேட் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம், ஃபார் எக்ஸாம்பிள் மகேஷ் அப்படின்னா உங்களுடைய மேல பேர் மகேஷ் அப்படின்னு போட்டு எத்தனை மார்க் நீங்கள் எடுத்திருக்கீங்க அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக யார் ஃபாலோ பண்ணுறீங்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கஷன் வீடியோவும் பார்க்க தவறாதீங்க. ஓகேங்களா? Thank you.